இன்றைக்கி நாம் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் காலபுருஷ சக்கரத்தில் பன்னிரெண்டு ராசிகளில் பதினொன்றாவது ராசியாக வரக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களே, கும்பம் உங்களை பொறுத்த வரைக்கும் மனசில் பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படையாக பேசுவீங்க. யாருக்கிட்டையும் எந்ததொரு ஆதாயத்தையுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. வெட்டு ஒன்று துண்டு நாலாக போனாலும் பரவாயில்ல, உன்னால் எனக்கு ஒரு ஆதாயம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தலை வணங்கியும் பேச மாட்டாங்க. உன்னால் எனக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெ தெம்பாகவும் போக மாட்டேன். நல்லவங்களுக்கும் சரி கெட்டவங்களுக்கும் சரி ஒரே மாதிரி தான். நீ எப்படி எப்படி நடந்துக்கிறியோ நான் உங்ககிட்ட அப்படி நடந்துப்பேன் அப்படிங்கக்கூடிய உங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாவதற்கு ஏன் இவ்வளோ ஒரு இழுபறி? எல்லாருக்குமே சர்வ சாதாரணமாக ஒரு வாழ்க்கை ஒரு அழகாக அமைஞ்சிரும். எனக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருக்கும். ஒரு வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும், ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீடு மூணு வீடு வச்சுருப்பாங்க. ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே திருமணம் பண்ணி நல்லா இருப்பாங்க, நல்ல தொழில் அமைஞ்சிருது, நல்ல வசதி வாய்ப்புகளோட வாழ்வாங்க. ஆனால் கும்பமான நாம மட்டும் எப்போ மட்டுமே லொங்கு லொங்கு லொங்குன்னு உழைச்சிக்கிட்டே இருக்கோம். அந்த உழைக்கிற காசு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வீண் செலவாக வீண் விரயமாக போயிடுது. அந்த மாதிரி உன்னுடைய உழைப்பு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்கிட்ட இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க உழைச்சா முன்னேறிடலாம் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் பார்த்தீங்க அப்படின்னா நாயா பேயா உழைச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கே இருந்தாலும் இந்த முன்னேற்றம் அந்த காசு விஷயத்தில் போச்சு, வாழ்க்கையே முடிஞ்சிடும் போல இருக்குது. இது தேடி தேடியே வாழ்க்கை முடிஞ்சிடும். ஒரு நாளும் ஒரு நல்லதொரு இடத்துக்கு ஒரு கெட்ட இடத்துக்கோ போயிட்டு ஒரு சந்தோஷமாக நான் வாழ்ந்ததில்லை. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இப்படி நிறைய ஆதங்கங்களை மனசில் வச்சுக்கிட்டு கடவுள் மேலே ஒரு பாரத்தை போட்டுட்டு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் அருள் பொருந்திய ஒரு மாதம், தெய்வ வழிபாடு உகந்த மாதம். இந்ததொரு நாட்களில் பெருசாக முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு நல்லது அப்படிங்கிறது இந்த மாதிரி மாதத்தில் இறுதியில் கூட நடக்கலாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மனசை தளர விடாதீங்க. என்னென்ன விஷயங்கள் அடுத்தது உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது அப்படிங்கிறத நான் விரிவாக சொல்கிறேங்க. அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலே ஆகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும் வெறும் ஐம்பத்து ரூபாய்க்கு மட்டும் தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் மட்டும் பண்ண வேண்டாங்க. ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேருக்கு கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நம்ம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனனகால பலன்கள் சொல்லிடுவாங்க. அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாங்க.
கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எவ்வளோ தூரம் நம்ம புலம்பி தள்ளணும் இல்லைங்களா? என் விதி அப்படி தான் இருக்குது, நான் அப்படி தான் இருக்கேன். ஆனால் சுற்றியும் ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் ஒரு வெளிப்படையாக பார்க்குறது இல்லை. யாருக்கிட்ட வந்துட்டு உண்மையாக வெளிப்படையாக பேசணும், யாருக்கிட்ட உண்மையை மறைச்சி வைக்கணும் அப்படிங்கிறத ஹரிச்சந்திரனே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்துட்டு அசால்ட்டாக போய் சொல்லுவாங்க போல். அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப ஒரு வெகுளியாக இருப்பீங்க, நல்லாவே தெரியும். நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயத்த பேசுனீங்க அப்படின்னாக்க அவன் கெடுத்து விட்டு போயிடுவான். ஒரு விஷயம் நீங்கள் இப்படி சொல் பேச சொல்கிறீங்க அப்படின்னாக்கா அது நமக்கு பின்னாடி பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஏன் அப்படி பேசுகிறீங்க கேட்டால் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, என்னங்க பண்ணுறது, என்னுடைய என்னால் அதை மறைக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லையுமே ஒளிவு மறைவு அப்படிங்கிறது கடவுள்கிட்டே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் ஒரு நெளிவு சுழிவு அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஏன் எல்லாம் அல்ல அந்த கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த பாண்டவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அந்த போரில் எந்த அளவுக்கு சில தந்திரத்தை வந்துட்டு அவர் பயன்படுத்தினார் அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி சில தந்திரங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப வந்துட்டு உங்கள் குணத்துக்கு தகுந்த மாதிரி முன்னேற முடியும். ஸோ நீங்கள் தங்கமாக இருப்பீங்க, ஒரு தரமான ஒரு உழைப்பாளியாக இருப்பீங்க. ஸோ அப்படி இருந்தும் நம்மளுடைய வாழ்க்கையை தரம் கெட்டு போகிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது தவறாக எடுத்துக்காதீங்க. தரம் கெட்டு அப்படின்னா மற்றவங்க வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை அவங்க இஷ்டத்துக்கு இருக்கிற மாதிரி வாழ்க்கை உருண்டுட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அடப்போப்பா நானே வாழ்க்கையில் வந்துட்டு ரொம்ப நொந்து போயிருக்கேன், நீ வேற வந்துட்டு போய் வளரிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது எனக்கு கேட்குது. அப்படி ஒன்றும் இல்லைங்க, உண்மைதாங்க. உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் கையிலேயே உருண்டுக்கிட்டு இருக்கு. வரவங்க போகிறவங்க எல்லாமே அந்த டயரை உருட்டிட்டு போயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி தானே உருட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒன்று முட்டி மோடி ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுக்கு அவனை ஒரு சகுனி வேலை பார்த்துருப்பான், ஏதோ ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி மோதி படிச்சிருப்பீங்க. அங்கே தான் படித்தாலாம் வேலை கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு படி ஏறினா தான் சறுக்குவாங்க. ஆனால் நீங்கள் ஏறணும்னு நினச்சாலே போதும், இருக்கிற படியும் இன்னும் காணாமல் போயிடும். அப்படி தான் இருக்கு இல்லைங்க வாழ்க்கை. ஸோ இந்த விஷயம் உண்மை அப்படின்னு நினச்சா கும்பராசிக்காரர்களே நீங்கள் வந்துட்டு ஆமாங்க நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுங்க. ஏன்னா அப்படி தான் நம்ம வீடியோ பதிவு பார்க்குற மற்றவங்களுக்கும் கரெக்டான விஷயத்தான் இவங்க சொல்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஸோ நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்கள் தான். ஸோ பொது பலன்களும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட நட்சத்திர பலன்களும் நாம் சேர்த்து சொல்கிறது கொஞ்சம் கூடுதல் விவரங்களாக இருக்கும். அந்த விஷயத்தை முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு தருணத்தில் சொல்லுங்கள் ஒரு விஷயம். எப்போதுமே கடவுளுடைய அனுகிரகத்தை நாடி தான் நாம் எதுவுமே தொடங்குவோம் இல்லைங்களா? அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அவருடைய அந்த அனுகிரகம் அப்படிங்கிறது ஒரு இன்றியமையாத ஒன்று. மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பயப்படுற கிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு இவர் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இவர் நினச்சாரு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு ஒரு நொடியில் உச்சத்துக்கு கொண்டு போக முடியும். ஆல்ரெடி இவர் வந்துட்டு கீழே தரையோட தரையாக வச்சு தேய்ச்சிட்டாங்க வாழ்க்கையை. ஸோ இப்போ வச்சு வந்துட்டு நீங்கள் ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகணும் அப்படின்னாக்க, ஒரு படியாவது நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்க சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்துட்டு இருப்பது பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. அந்த வ வகையில் இந்த தருணத்தில் ஓம் சனி பகவானை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. உடனே எல்லாத்துக்கும் பதட்டம் வந்துடும். என்னையா இவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் நம்மளை வந்துட்டு சனி பகவான் வந்துட்டு நாமத்தை சொல்ல சொல்கிறாங்கனே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இது அவர் தெய்வங்க. மற்ற தெய்வங்கள் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லது கெட்டதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனால் இவர் நல்லது செய்யறதுக்கும் சரி உடனடியாக நல்ல பலன்களும், நீங்கள் செய்யக்கூடிய தாறுமாறான சில தவறான ஒரு விஷயத்துக்கு உடனே உடனடியாக உங்கள் தலைமையில தட்டி உங்களை சீர்படுத்தி நல்வழிப்படுத்துவதற்கு உன்னதமான ஒரு தெய்வம் இவரே. அதனால தான் நவகிரகங்கள்லேயே இவருக்கு வந்துட்டு ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்காங்க. சனீஸ்வர பகவான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய யாருக்குமே இவர் வந்துட்டு ஒரு அசுப கிரகமாக இருக்கவே மாட்டார், அசுப தெய்வமாக பார்க்கவே முடியாது. ஸோ இப்படி குணம் கொண்ட இவங்களுடைய அனுகிரகத்தை நாடி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அந்த ஒரு வகையில் பொதுவாக உங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய நன்மை நல்லது கெட்டதுக்கு கிரகங்களுடைய அமைப்பு தான் காரணமாக இருக்குது. அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அவங்க அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில் அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மற்றும் சதயம் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்களுடைய ஒரு அமைப்பில் தான் கும்பராசி அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? உங்களுடைய கிரகநிலை தான் ராசியில், அதாவது உங்கள் ராசியில் சந்திர பகவானும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வக்ரகதியிலையும் கூட்டணியில் அமர்ந்திருக்கிறாங்க. அடுத்ததாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் நிழல் கிரகம் அப்படி சொல்லக்கூடிய ராகு பகவான், அதாவது ஒரு பாம்பு கிரகம் இல்லைங்களா, இவர் அமர்ந்திருக்கிறாரு. அடுத்ததாக சுகஸ்தானத்தில் சுபகிரகமான குரு பகவானும் பூமிக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் கூட்டணியில் அமர்ந்திருக்கிறாங்க. இவரை தொடர்ந்து ரண ருண ரோகஸ்தானத்தில் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புத்திக்கு அதிபதி புதன் பகவான் வக்ரகதியிலையும் இவரை தொடர்ந்து எல்லாத்துக்குமே உச்சத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் இந்த மூன்று பேரும் கூட்டணியில் அமர்ந்திருக்கிறாங்க. இவங்களை தொடர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்காருங்க. ஸோ இவங்களுடைய ஒரு அமைப்பு எப்படி இருக்கு இல்லைங்களா? இதை தொடர்ந்து பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னா சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதன் மூலமாக நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். ரொம்ப நாளாக ஒரு இந்த பிரச்சனைக்கு வந்துட்டு ஒரு தீர்வு கிடைச்சே ஆகணும், இந்த முடிவை நான் எடுத்தே ஆகணும், செய்யலாமா வேணாமா, இது நமக்கு நல்லதா கெட்டதா இப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பத்துக்கு நடுவுலையே ஒரு பிரச்சனை உங்களுக்கு தலையை தூக்கி வச்சுட்டு உறுத்திட்டு இருந்தீங்களா, அதற்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, எங்குமே வெற்றி கிடைக்கும், எதிலும் வெற்றி. கும்பராசியை சதுவ சர்வசாதாரணமாக நினைக்காதீங்க. சாமர்த்தியசாலி, சாதகமான பேச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுகிறது தலையில் கொட்டுற மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி தட்டி கொடுக்குற மாதிரியும் இருக்கும். ஒரு சிலருடைய பேச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் திட்டினா கூட வந்து அழகாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இவ்வளோ இனிமையான ஒரு பேச்சு அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும். மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது வீண் குற்றச்சாட்டுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்துட்டு நீங்கள் பெருசாக கன்சிடரே பண்ணாதீங்க. நம்ம நல்லது செஞ்சாலும் இந்த உலகம் பேச தான் செய்யும், நம்ம கெட்டது செஞ்சாலும் இந்த உலகம் பேச தான் செய்யும். அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா பெரியவங்க, தாழ்ந்தாலும் பேசும் வீழ்ந்தாலும் பேசும், வா அப்படி பேசுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை மற்றவங்க விமர்சிப்பாங்க, தேவையில்லாத வீண் பழிகள் சொல்லுவாங்க. அது எதுக்கும் நீங்கள் மனம் தளராமல் உங்கள் வேலையை பாருங்கள். மற்றவர்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். அதற்கு நிதானத்தை கடைப்பிடிங்க. அவங்களுடைய மோட்டிவ் உங்களை கோபப்படுத்தணும், உங்களுடைய செயல்பாடுகளை அப்படியே ஸ்டாப் பண்ணணும். இல்லை நீங்கள் இது வரைக்கும் செஞ்சு வச்ச ஒரு வேலையை கெடுக்கணும். ஸோ அவங்களுக்கு நீங்கள் சாதகமாக இருக்கணும்னு நினச்சி கோவப்படலாம், நிதானம் இல்லாமல் நீங்கள் முடிவெடுக்கலாம், சரிங்களா? பட் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னாக்க நிதானத்தை கடைபிடிச்சு கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, சரிங்களா? மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். சில சமயத்தில் கும்பராசிக்காரங்க நினச்சிருப்பீங்க, இந்த ஒன்றரை நான் சொத்துக்கு நான் படுற பாடு இருக்கே, இவனுங்க வேற கேஸு போட்டுன்னு போட்டு அலக்கழிக்கிறானுங்க அப்படிலாம் யோசிச்சிருப்பீங்க இல்லைங்களா? அந்த ஒரு பிரச்சனை எல்லாமே காணாமல் போயிடும். ஒரு சுமூகமான தெளிவு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுது. பிள்ளைகளுடைய ஒத்துமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய புத்தி சாதுரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு புகழை அதிகரிக்கும். சும்மாவா சொத்து பிரச்சனையை சமாளிக்கிறீங்க, இனிமையான பேச்சுக்கள்னால உங்களுடைய எதிரிகளை வந்துட்டு உங்கள் கட்டுக்குள்ளே வைக்கிறீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறோம் அப்படின்னா சாதுரியம் அப்படிங்கிறது வேணும் இல்லைங்களா? ஸோ அதற்கு தகுந்த மாதிரி இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு அந்த சாதுரியத்தை வந்து அதிகரித்து கொடுக்குது. வெளியூர்களில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே நல்லதொரு தகவல்களாக வந்து சேரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே எதை செய்கிறதாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசி ஒரு ஒருமித்த முடிவெடுத்தீங்க அப்படின்னா நன்மையை தரும். அப்படி இல்லை நீ என்ன நான் என்ன அப்படி சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையில் முடிவதற்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக மற்றவங்க வந்துட்டு குடும்பத்தில் கும்மி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து நடந்துக்கோங்க. குடும்பத்தில் அமைதி உண்டாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கோபத்தை குறைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லதுங்க. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு லாபம் அப்படிங்கிறது வரும். வருமானத்துக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஓகேங்களா? உங்களுடைய செலவுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வரவு அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். எதிர்பார்த்த அளவு லாபம் இல்லைன்னா சொல்ல தவிர்த்து லாபமே இல்லை அப்படின்னா சொல் கிடையாது அப்படின்னு எடுத்துக்காதீங்க.
உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பணிகளில் கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் கண்ணு கருத்துமாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக ஏதாவது முக்கியமான ஃபைல்ஸ் அதாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க, முக்கியமான ஏதாவது ஒரு ஒப்பந்தங்களை வந்துட்டு பார்த்தீங்க பார்த்துட்ருக்கீங்க, இப்படி முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களுடைய வேலையில் கவனமாக இருங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையையும் தள்ளி போடாதீங்க. அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த இழுபறியான காரியங்கள் எல்லாமே நிறைவேறும், சட்டுன்னு நிறைவேறிடும். அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகும். உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறதும் மேம்படும். அடுத்ததாக அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது உங்கள் மேலிடத்துல இருந்து கட்டாயமாக கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு எண்ணம் அப்படிங்கிறது அதீதமாக நீங்கள் சிந்திக்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். அதன் காரணமாக உங்களுடைய படிப்பு விஷயத்தில் நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது நம்மளுடைய அடுத்து வரக்கூடிய நாட்களில் கும்பம் ராசிக்கான பொதுவான பலன்கள். அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பார்க்குறப்போ கூடுதல் விவரமாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தொழிலில் ஒரு வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கூடுதலாக பணியாற்ற வேண்டியது. சதய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் கவனமாகவும் நிதானமும் நடந்துக்கணுங்க. இதனைத் தொடர்ந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இனிமையான பேச்சு சாதுரியத்தினால எடுத்ததொரு காரியங்கள் எல்லாமே சாதகமாக உங்களுக்கு முடிச்சு வெற்றி பெற்று அதீத பலன்கள் அப்படிங்கிறத பெற போகிறீங்க. உங்களுடைய பொருட்களை மட்டும் கவனமாக பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக வெளியூர் பயணங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா உடனடியாக வந்துட்டு பொருட்களை பத்திரப்படுத்தி எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு வாங்க. பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது சரி, உங்களுடைய கோல்டு ஜுவல்ஸ் இந்த மாதிரி எதை எடுத்துகிட்டு போனாலும் சரி கொஞ்சம் தெளிவாக பத்திரமாக இருங்க. மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க.